வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது, காலமறிதல். குறள் எண் நானூற்றி எண்பத்தி மூன்று. அருவினை என்பதுளவோ கருவியான் காலமறிந்து செயின். இந்த குறளுக்கான விளக்கம்: அரிய செயல்கள் என்று இந்த பூமியில் எதுவும் இல்லை. கருவி மற்றும் காலத்தின் துணை கொண்டு செய்தால் அரிய செயல்கள் என்று எதுவும் இல்லை என்று மறைஞானி தெய்வப் புலவர் திருவள்ளுவர் அவர்கள் நமக்கு இந்த குறள் வழியாக பரிந்துரைக்கின்றார். இந்த குறளுக்காக ஒரு சிறிய கதையை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒரு கப்பல் நடுக்கடலில் சென்று கொண்டிருந்த போது இயந்திர கோளாறு காரணமாக கப்பல் நின்றுவிட்டது. அந்த கப்பல் கப்பலில் உள்ள ஊழியர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அந்த இயந்திர கோளாறை சரி செய்ய முயற்சி செய்தனர். அந்த இன்ஜினில் அந்த கப்பலில் உள்ள இன்ஜினில் பழுது ஏற்பட்டதன் காரணமாக கப்பல் நின்றுவிட்டது. கேப்டனிடம் சொன்னார்கள், இந்த இன்ஜின் சரி பண்ண இயலவில்லை, மாற்று இன்ஜின் தான் பொருத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்கள் மாற்று இன்ஜினை கொண்டு வந்து பொருத்தினார்கள். ஆனாலும் அது அந்த கப்பல் இயங்கவில்லை. என்ன செய்வதென்று தெரியாமல் யோசித்துக் கொண்டிருந்த வேளையிலே அந்த ஊழியர்களில் ஒருவர் சொன்னார், இதே கப்பலில் நம் அதிர்ஷ்டவசமாக இதே கப்பலில் இந்த கப்பலில் அதிக நாட்கள் வேலை செய்த வயது முதிர்ந்த பணி ஓய்வு பெற்ற ஒருவர் உள்ளார். அவரும் இந்த கப்பலில்தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றார் என்றார். உடனே கேப்டன் அவர்களை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். உடனே ஊழியர்கள் சென்று அவர்களை அழைத்து வந்தார்கள். கேப்டன் அவர்களிடம் நடந்ததை கூறினார்கள். இந்த கப்பல் கப்பலில் ஏற்பட்ட பழுதையும் அதன் விவரங்களையும் சொன்னார்கள். அந்த வயது முதிர்ந்த நபர், இந்த கப்பலில் இருக்கும் அந்த இயந்திர கோளாறை நான் சரி செய்து தருகிறேன், ஆனால் நீங்கள் எனக்கு நான் கேட்கும் தொகையை நீங்கள் தர வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வைத்தார். அவர் கோரிக்கையை கேப்டன் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். நீங்கள் கேட்கும் தொகையை நான் தருகிறேன் என்று கூறினார்கள். கேப்டனோடு அந்த வயது முதிர்ந்த அந்த ஒரு அனுபவமிக்க அந்த ஊழியர் இன்ஜின் பகுதிக்கு சென்றார். சென்று கேப்டனிடம் ஒரே ஒரு சுத்தியல் மட்டும் தாருங்கள் என்று கேட்டு சுத்தியலால் ஓங்கி ஒரே ஒரு முறை மட்டும் அந்த என்ஜினில் குறிப்பிட்ட பகுதியை அடித்தார். இப்பொழுது இயந்திரத்தை இயக்குங்கள், இன்ஜினை இயக்குங்கள் என்றார். இயக்கினார்கள். இன்ஜின் ஓடத் தொடங்கியது. கப்பலும் நகல நகரத் தொடங்கியது. ஊழியர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுற்றனர். அப்பொழுது கேப்டன் அவர்கள் கேட்டார்கள், அந்த முதியவரிடம் கேட்டார், ஐயா, இந்த ஒரே ஒரு தட்டுக்குத்தானா நீங்கள் இவ்வளவு தொகை கேட்டீர்கள் என்று கேட்டார். இல்லை, இந்த ஒரே ஒரு அடிக்காக நான் கேட்கவில்லை. இந்த அடியை நான் எங்கு அடிக்க வேண்டும், எந்த நேரத்தில் அடிக்க வேண்டும், எவ்வளவு வலிமையோடு அடிக்க வேண்டும் என்ற விவரங்களை எல்லாம் நான் சேகரிக்க ஒரு நாள் அல்ல, என் ஆயுட்காலம் முழுவதும் நான் செலவு பண்ணி நான் கற்றுக்கொண்ட அனுபவத்தை எல்லாம் நான் அது அதிலே பகிர்ந்து அதை பிரயோகப்படுத்த போய் தான் இந்த இன்ஜின் சரியாக சரியானது. அதற்காக நான் கேட்ட தொகையே அவ்வளவு என்று விளக்கமாக கூறினார். இதை கேட்ட கேப்டன் மகிழ்ச்சி அடைந்தார். அவர் கேட்ட தொகையை அவர்களுக்கு வழங்கினார். அப்பொழுது அந்த வயது முதிர்ந்த பெரியவர் சொன்னார், அரிய அரிய செயல்கள் என்று எதுவும் இந்த பூமியில் இல்லை. கருவி மற்றும் காலத்தின் துணை கொண்டு செய்தால் அரிய செயல்கள் என்று எதுவுமே இல்லை என்று கூறினார். இந்த கதை வழியாகவும் குறள் வழியாகவும் ஒரே ஒற்றை கருத்தையே நாம் புரிந்து கொண்டோம். நன்றி. தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.